Hi friends, welcome back to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் வந்து போயிருந்தேங்க. அந்த வீடியோ தான் இது. அங்கே வந்து எப்படியெல்லாம் இருந்துச்சு, எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தப்போ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து திருச்செந்தூர் போயிருந்தப்போ 5 மணிக்கு போய் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு. யாருமே வந்து ஜாஸ்தி இல்லை கோயிலில். அப்பப்போ தான் வந்துட்டுருக்குறாங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர். அப்புறம் சரி கோயில்கிட்ட எப்படி கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனோம். அப்பயே வந்து ரொம்ப நிறையா கூட்டம் இருந்துச்சு. 9 மணி வரைக்கும் வந்து நட ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே சமாதி இருக்குன்னு சொன்னாங்க. முருகப்பெருமான் கோயிலை வந்து சேவை செஞ்சவங்களோட ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே சித்தர்கள் வந்து இங்கே இருக்கிறாங்க, ஜீவசமாதியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அங்கே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே போயிருந்தப்போ ரொம்ப நல்ல ஒரு வைப்ஸுங்க. இந்த ஒரு சிவன் கோயில் மாதிரி இருக்குது. அங்கே வந்து ஒரு சித்தர் வந்து கீழே இருக்கிறாரு. அந்த கோயிலில் வந்து அந்த இடத்துல வந்து கீழே உட்காந்து கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்தோம் அப்படின்னா செம வைப்ஸுங்க. அங்கே ஒரு அரை மணி நேரம் வந்து அங்கேயே வந்து உட்காந்துட்டு இருந்தோம். விளக்கெல்லாம் வந்து ஏற்றுனாங்க. ஒவ்வொரு சன்னிதானத்துக்கு முன்னாடியும் ஒவ்வொருத்தங்க ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து உட்காந்து தியானம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, பஜனை பாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்ல ஒரு வைப்ஸ் இங்கே வந்து எனக்கு கிடச்சிச்சு. இங்கே பாருங்கள், பஜனைலாம் பாடிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா இந்த ஜீவசமாதியை போய் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் 6 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. பௌர்ணமி பூஜை வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பக்கம் பௌர்ணமி பூஜை நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த கடற்கரை ஓரத்தில் வந்து அந்த அந்த நிலா வந்து அப்படியே அப்போ தான் கொஞ்சம் மேலே வந்துட்டுருக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சரின்னு பௌர்ணமி பூஜை பார்க்குறதுக்கு போயிருந்தோம். ஒரு மேடை மாதிரி கட்டியிருந்தாங்க. அந்த இடத்துல தான் வந்து பண்ணுறேன்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு 7:30 மணிக்கு மேலே வந்து இந்த பௌர்ணமி பூஜை வந்து பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அவ்வளோ மக்கள் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா. அது வந்து வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருந்தாங்க, டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களாட்டிருக்கு. பௌர்ணமி அந்த நிலாவுக்கு வந்து ஆராத்தியெல்லாம் காமிச்சு தீப தூபங்களெல்லாம் காமிச்சு மந்திரம்லாம் சொல்லி ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து தனியாக கூட நான் ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன், பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லோரும் வந்து முருகருக்கு வந்து அரகுராலாம் பாடிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இங்கே அங்கே கடற்கரை ஓரத்தில் வந்து 2-3 மாடெல்லாம் வந்து சுற்றிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் தொட்டு கும்பிட்டு போயிட்டுருந்தோம். அப்போ வந்து சொன்னாங்க, இந்த கடற்கரை ஓரத்தில் வந்து விளக்கேற்றி வைக்கிறது வந்து இங்கே பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஒரு குழியெல்லாம் நல்லா ஆழமாக தோண்டி விளக்கேற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன் ரொம்ப ஆழமாக தோண்டும் போது தான் அந்த காற்று ரொம்ப அடிக்குது பாருங்கள், விளக்கு வந்து நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ரொம்ப ஆழமாக வந்து குழி தோண்டிகிட்டு இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அந்த குழியை சுற்றியும் வந்து அந்த குமிழ் மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. என்னன்னு எனக்கு தெரில. நான் வந்து நினச்சிக்கிட்டேன், இந்த சப்தகன்னிகளுக்கெல்லாம் வந்து வைப்பாங்கள்ல, ஒரு 7 சப்தகன்னி இருக்கிறாங்க அப்படின்னா 7 குமிழ் வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, எங்களோட குலதெய்வம் வந்து சப்தகன்னி, நான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த குழி இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே சுற்றி வந்து 7 குமிழ் மாதிரி வச்சு நான் வந்து ஒரு விளக்கு 2 விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தேன். இங்கே எல்லா பக்கமுமே பார்த்திங்கன்னா அந்த 7 குமிழ் மாதிரி வச்சு தான் வந்து விளக்கேற்றுறாங்க. ஒரு சிலர் வந்து சும்மாவே அப்படியே வந்து விளக்கேற்றுறாங்க. இந்த வருஷம் வந்து நம்ம நினச்சி ஏதாவது ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு போனோம் அப்படின்னா அடுத்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து அது நிறைவேறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பௌர்ணமிக்கு கூட வந்து இங்கே விளக்கேற்றி வந்து வைக்கிறாங்க. இந்த இடம் மட்டும்தான் வந்து இந்த ஏரியா ஃபுல்லுமே வந்து விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. அந்த பக்கம் நாங்கள் போய் பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்க வந்து இடம் பிடிச்சி தூங்கிட்டு இருப்பாங்க பாருங்கள். கடற்கரை ஓரத்துலேயே தூங்குறவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து தூங்குற இடத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து சின்னதாக ஒரு குழி தோண்டி விளக்கேற்றி கூட வச்சுருக்குறாங்க. ஆனால் இந்த ஏரியாவில் வந்து இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி வந்துட்டோம் அப்படின்னா இந்த ஃபுல்லாகவே வந்து இந்த விளக்கு தான் ஏற்றி வச்சுருக்குறாங்க. இங்கே யாருமே வந்து தூங்கலை. அந்த பௌர்ணமி நிலா பாருங்கள், அப்படியே ஜொலிக்குது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுட்டு வாங்க. ஏன்னா பௌர்ணமி அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த வெட்ட வெளியாக இருக்கும்போது நம்ம வேண்டுறது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். நல்லது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். நீங்கள் திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. நாங்களும் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஏற்றி வச்சு கும்பிட்டோம். நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மணி வந்து 8:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் வந்து சாப்பிட்ற அன்னதான பக்கம் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதனால் அங்கே போய் நின்று சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வந்து ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வரும்போது 11 மணி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு அந்த லைனில் போய் நின்று சாமி பார்க்கறது வந்து ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், நேராக வந்து அந்த நாழிக்கிணறு இருக்கும் பாருங்கள், அங்கே வந்து போயிட்டோம். அங்கே வந்து குளிச்சுட்டு கடலுக்கு போய் குளிச்சுட்டு நாங்கள் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் 11:30 மணி 12 மணிக்கெல்லாம் போய் க்யூவில் போய் நிற்க போயிட்டோங்க. அப்போ தான் வந்து 4 மணி தரிசனம் இருக்குது பாருங்கள், அது வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 11:30 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம். 4 மணி தரிசனம் பார்த்தா தான் எங்களுக்கு வந்து காலையில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த ஃபஸ்ட்டு தரிசனம் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்பயே ரெடியாகி க்யூவில் போய் நிற்க போயிட்டோங்க. நாங்கள் அந்த பேக்கெல்லாம் வந்து எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அப்புறம் ஒரு பக்கம் வந்து சேஃபாக வந்து வச்சுட்டு நாங்கள் சாமி பார்க்க போயிட்டோம். அங்கே வந்து கேமரா வந்து அலோடு இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து கேமரா எதுவுமே ஷூட் பண்ணல. நாங்கள் சாமியெல்லாம் பார்த்து முடிச்சாச்சுங்க. அந்த நெத்தியில் வந்து அந்த நாமெல்லாம் வந்து அங்கே பெருமாளுக்கு வந்து போட்டு விட்டாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப திவ்யமாக வந்து தரிசனம் ஆச்சு. நான் வந்து என்ன தரிசனம் பார்த்தேன்னா திருநீர் அந்த அபிஷேகம் பண்ணுவாங்கள்ல, அது வந்து பார்த்தேங்க. எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நிம்மதியாக வந்து தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து ஒரு சின்ன ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு நாங்கள் வந்து பஸ் ஏறிட்டோங்க. நாங்கள் பஸ்ஸில் தான் வந்து போனோம்.
பஸ் ஏறிட்டோம். இந்த மாதிரி தான் வந்து எனக்கு திருச்செந்தூர் வந்து ஃபஸ்ட்டு டே நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் போகிறேன். அது வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் திருச்செந்தூரெல்லாம் போயிட்டு வந்துட்டு நான் பெங்களூர் வந்து கிளம்பிட்டேங்க அடுத்த நாள் வந்து. இப்படி தாங்க போச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா அந்த மண் தோண்டி குழி தோண்டி அந்த விளக்கெல்லாம் வைக்கிறாங்க பாருங்கள், அது வந்து பண்ணுங்கள். சித்தர் சமாதிக்கு போங்க. அது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அந்த நிலாவில் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்குறது, அந்த நிலாவில் வந்து இருக்கிறது, அந்த கடலில் குளிக்கிறது எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. இந்த வீடியோ வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.